அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே, அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே, அண்ணலே ஐயனே என் அப்பனே, தில்லை நகர் வாழதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி அன்னை உமையவள் சிவகாமி உரை நடனபதியே, என் சுவாமி நடராஜனே, என் சுவாமி நடராஜனே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் குறையெல்லாம் தீர்க்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் குறையெல்லாம் தீர்க்கின்ற இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அனைவருடைய பொற்கரங்களையும் திருவடிகளையும் என் நேயர் பக்களுடைய மன்றாடி வணங்கி, நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய புத்தாண்டினுடைய பலன்களை பற்றி எப்போதும் நிறைந்த செல்வமும் நீண்ட ஆயுளும் நீடூழி வாழ இந்த புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களுக்கு புனித தன்மையோடு தெரிவித்துக் கொண்டும், உலகெங்கும் சிறப்பித்து புகழ் மணக்கும் bakthi glitz சேனலுக்கும் அடியனுடைய தலையை வணங்கி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய பன்னிரண்டு ராசிக்குரிய நன்மை தீமைகள் அதனுடைய முழு பலன் பன்னிரண்டு மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு ஜனவரிலிருந்து டிசம்பர் வரைக்கும் அடியனுக்கு என் அன்னை சரஸ்வதி உதித்த வாக்கில் இருக்கின்ற அளவுக்கு உங்களுக்கு எந்த விதமான குறைகளை இல்லாமல் சொல்வதற்கு அடியனை நீங்கள் வாழ்த்த வேண்டும். அதற்கு இடையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டினுடைய இன்ட்ரோடக்ஸ், கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்கு என்பதை பற்றி நேயர்களுக்கு பதிவு செய்ய காத்துள்ளேன். நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு மார்கழி மாதம் பதினேழாம் நாள் புதன்கிழமையும் துவிதிய திதியும் பூராட நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுப சுபதினத்தில் ஆங்கில வருட புத்தாண்டு மலர்கின்றது பிறக்கின்றது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய பொது பலன்களை பற்றி முன்னொரு என்பதை நம்ம தெரிந்து கொள்வோம். அதற்கு முன்னதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நம்ம எந்த அளவுக்கு நோய் நோய் நொடிகள், தட்பவெப்ப நிலைகள், மழை காலங்கள், அரசியல் ஆதாயங்கள், வர்த்தகங்கள், வியாபாரங்கள், இன்னும் போக்குவரத்து துறை, அத்தனை போக்குவரத்து துறைகளும் அத்தனை டிபார்ட்மெண்ட்டுகளும் நமது இந்திய திருநாட்டில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அப்பப்போது சீக்வன்ஸ் பிரகாரம் ஒரு மாற்றங்களை நமக்கு கொண்டுதான் செல்கின்றது. அதாவது வரலாறு மாறாது, நாகரிகம் மாறிக்கொண்டு வருகின்றது. அந்த நாகரிகத்திற்கு ஏற்ப நமக்கு இந்த ஆண்டு ஒவ்வொரு ஆண்டும் ஒரு வித்தியாசத்தை நமக்கு கொடுக்கின்றது. அப்ப அந்த வகையிலே கடந்தது கடந்ததாக இருக்கட்டும், நடப்பது நல்லவையாக நடக்கட்டும், மலர்வது இனிமேல் நம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாமுடைய புத்தாண்டு பூத்து குலுங்கட்டும். என் கண்மணியாக தருகின்ற நேயர் பெருமளுக்கு, இந்த நேயர்களுக்கு இதுவரை இல்லாத, கடந்த ஆங்கில ஆண்டுகளில் இதுவரை இல்லாத ஒரு சிறப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டுக்கு இருக்கின்றது. எப்படி என்றால், முதலாவதாக இந்த நியூமராலஜி எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அது கூட்டுத்தொகை ஒன்பது, மொத்த கூட்டு எண் பதினொன்று. இந்த இரண்டையும் பாருங்களேன், கொஞ்சம் மெர்ஜ் பண்ணி பாருங்க. அதை மெர்ஜ் பண்ணி பார்க்கும்போது தாய் சேய் மாதிரி வரும் பாருங்க. தாய் என்றால் பதினொன்று சந்திரன், சே என்றால் ஒன்பது செவ்வாய். அப்ப தாய் சேய் ஒரு உலகத்துல ஒரு மனிதனுக்கு உற்பத்திற்கு உற்பத்தி ஆவதற்கு தாய். அந்த தாயை வணங்குவது நம்ம பிள்ளைகள், நம்ம பிள்ளைகள் தான். அப்போ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மதிப்புமிக்க ஆண்டு தாய் சேய் நம்ம போடுறோம் பார்த்தீங்களா, அரசாங்கத்தில் தாய் சேய் விடுதி, தாய் சேய் நலம் மருத்துவமனையெல்லாம் போடுறோம்ல, எதுக்கு போடுறோம்? நீடூழி வாழணும், எந்த நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு தான் அரசாங்கத்துக்கு நமக்கு அரசாங்கம் நமக்கு அறிவுறுத்துகிறது. என்பதை போல அப்போ தொடக்கம் நமக்கு ஒரு chandra mangala yogam, ஒரு chandra mangala யோகத்தை நமக்கு கொடுக்கின்றது. முதல்ல நமக்கு ஒரு அற்புதமான யோகத்தை கொடுக்கின்றது. அப்போ உங்களுடைய நேயர்களுடைய இந்த வருஷத்துல நீங்க பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒம்பது இரண்டு இருபத்தேழு நாற்பத்தஞ்சு நூற்றி எட்டு முப்பத்தேழு இப்படி சன் முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு நான் ஐம்பத்தி நான்கு இந்த மாதிரி வரக்கூடிய எண்களில் நீங்கள் பெயரை கொஞ்சம் ஆய்வு பண்ணி நீங்கள் குழந்தைகளுக்கு வைத்தால் மென்மேலும் அவங்க வளர்வார்கள். அவங்களுக்கு ஆற்றல், அவங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். அப்போ கடந்த ஆண்டு நம்மளை ஓரளவுக்கு பரிதவிக்க விட்ட ஆண்டுன்னு நம்ம சொல்ல முடியும். பல மாற்றங்கள் உண்டு. அந்த மாற்றங்களை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொஞ்சம் கூடுதலாகவே, அதாவது ஷார்ட் பீரியடில் அதிகமான இயற்கை மழை வளம், ஷார்ட் பீரியடில் அதிகமான வெயில். அப்போ வரலாறு அந்த விஞ்ஞானத்துக்கு மெஞ்ஞானத்துக்கு இடையில மாறுது நமக்கு எல்லாமே. அப்போ மாறி வரும்போது எல்லா காலநிலைக்கும் நம்மளுடைய மனநிலையும் மாறுது, நாகரிகமும் மாறுகின்றது இல்லைங்களா? அதே போல் மேற்கொண்டு இந்த சந்திரமங்கல யோகத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய திருத்தலம் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள சிக்கல் என்ற திருத்தலமும் எண்கண் எட்டுக்குடி என்ற திருத்தலமும் இந்த புத்தாண்டில் போய் நீங்கள் வழிபாடு செய்து கொண்டால் புத்துணர்வும் எதிர்கால சிறப்புமாக இருக்கும். ஸோ சிக்கல் என்பது வேல் தாய் வந்து அகிலாண்டீஸ்வரி பார்வதி தனது ரூபத்தையே வேலாக கொடுத்து தன் சேய் மகனுக்கு கொடுத்து சூரபத்மனை வதம் செய் என்று சொல்லி கட்டளையிட்டது, உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இது உங்கள் எல்லா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ அந்த மாதிரி ஆண்டு நெருக்கமாக நமக்கு இந்த வருடம் வரக்கூடிய பாருங்க, என்னதான் வந்தாலும் பெற்றோர்களில் தாயினுடைய அன்பு மிக அற்புதமாக இருக்கும். தாய்க்கும் சேய்க்கும் எத்தனை நோய் நொடிகள் இருந்தாலும், எத்தனை இயற்கை வளங்களுடைய குறைபாடு இருந்தாலும் அன்பு வந்து குறையாது. ஒவ்வொருத்தருக்குடைய அன்பு பரிமாறும் பார்த்தீங்கன்னா அன்பு குறையாது. இது நமக்கு கன்றாக தெரியும். அப்போ அந்த வகையிலே கண்டிப்பாக அந்த சிக்கல் திருத்தலத்தை நீங்கள் வழிபாடு செய்வது நன்று. அந்தந்த ஏரியாவில் முருகன் கோயிலும் அம்பாள் இருந்தாலும் கூட நீங்கள் வழிபட்டுக்கலாம். அதுக்காக எல்லாரும் நம்ம கன்னியாகுமரியிலேருந்து நம்ம திரு திருவாரூர் போக வர முடியுமா சுவாமி நீங்கள் கேட்பீங்க. உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய முருகன் அம்பாள் அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த மாசத்துல நமக்கு ஒரு முக்கியமான ராஜகிரகங்கள் இருக்கக்கூடிய ஜோதிடத்துறைக்கு இப்போ நம்ம வருவோம். மூன்று பயிற்சிகள் நமக்கு மிக பலத்தையும் பல நன்மைகளையும் கொடுக்கும். மூன்று ராஜகிரகம். முதலாவதாக குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி. இந்த மூன்று ராஜகிரகத்துக்குரியது இல்லைங்களா? ஒன்றரை ஆண்டு, ரெண்டரை ஆண்டு, ஒரு வருடம் நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா? அப்ப எல்லாரும் கேட்பாங்க, மூன்று பயிற்சின்னு சொல்றீங்களே சுவாமிஜி, பன்னெண்டு ராசிக்கு எனக்கு ஏதாவது ஒன்று வந்து சேராதா அப்படின்லாம் கேட்பீங்க. நிச்சயமாக அதுக்கு தான் நான் முன்னாடியே உங்களுக்கு அந்த வாழ்த்துல சொல்லியிருக்கிறேன். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த மூ மூன்று ராஜகிரகங்களும் எதையாவது ஒரு கிளிக் உங்களுக்கு கொடுக்கும், அதில் மாற்று கருத்து அல்ல. அப்போ அந்த வகையில் கண்டிப்பாக முதலாவது முப்பது மூணில் மார்ச் மாதத்தில் சனி பயிற்சி, மே மாதத்தில் குரு பயிற்சி, ஜூன் மாதத்தில் ராகுகேது பயிற்சி வருதுங்கிறது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் மனசில் பதிவு பண்ணிக்கோங்க. இப்போ பன்னெண்டு ராசிக்கு முதலாவதாக இருக்கணும் பார்த்தீங்களா, முதலாவது ராசி இருக்கணும்ல, அதில் மிகவும் சிறப்பு பெற்ற ராசி ரிஷப ராசி. அது வந்து நமக்கு ரிஷபராசி மிகவும் சிறப்பு பெற்ற ராசி. இந்த வருஷத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு எல்லா வகையிலும் பொன்னாலும் சரி, தங்கமானாலும் சரி, வெள்ளியானாலும் சரி, ஆடை ஆபரணங்கள், நண்பர்கள், பட்டம், பதவி, வழக்கு, குடும்பம், புத்திர பாக்கியம், குடும்ப ஒற்றுமை, வண்டி வாகனம், என்ன தொழில் பண்றீங்களோ எல்லாமே ரிஷபராசிக்கு தாங்க கிங்கு, மறந்துடாதீங்க. அடுத்தது ஒரு எழுபது பர்சன்ட்டுக்கு மேலே நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசி ரிஷபமும் துலாமும் ஒன்று தானே. ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிரன், துலாமுக்கு அதிபதி சுக்கிரன். அப்போ ரெண்டு பேர்த்துக்கு நிச்சயமாக அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது பார்த்தீங்களா. அப்போ அறுபது பர்சன்ட்டு துலாமுக்கு. அடுத்ததும் உங்களுக்கு ரிலேஷன் தான் மகர ராசி. மகரமும் ஏழரை சனீஸ்வரருக்கு இப்போ தான் காலரை ஏற்றி விட்டு அபாடி சுவாமி நீங்கள் சொன்னது மாதிரி எல்லாம் முடிஞ்சிருச்சு, நிறைய வர்றீங்க. என் நேயர் பெண்பருக்கு மீண்டும் அவங்க திருப்பாதம் பணிந்து நன்றியும் வணக்கத்தையும் சொல்லிக்கிறேன். அதே போல் மகர ராசியும் கம்ப்ளீட்டாக லைன் கிளியர் ஆயிரும். அப்படியே கும்பம், மீனம், மேஷம் அவங்களுக்கு தான் இப்போ போயிட்டு இருக்காரு சனீஸ்வரன், அவருடைய ஆதிக்கம். அடுத்தது செகண்ட் ஹாப்பில் ஒரு விருட்சம் இருக்கும்ல, கன்னி, விருச்சகம், இதெல்லாம் ஓரளவுக்கு குருபலத்தோடு இருக்குது இப்போ. ஏன்னா விருச்சகம் மகரம் எல்லாமே நமக்கு கன்னி விருச்சகம் மகரம்லாம் இப்போ ஒன்பதாம் பார்வையோடு இருக்கிறதுனால இந்த வருஷத்தில் முற்பகுதி இவங்க எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். யாருக்கு? கன்னிக்கு, விருச்சகத்துக்கு, மகரத்துக்கு முற்பகுதி நல்லா இருக்கும். அடுத்தது அடுத்த குரு பயிற்சி, அதுக்கடுத்த குரு பயிற்சி துலாம் பிற்பகுதி, துலாம் ராசி, தனுசு ராசி, கும்ப ராசிக்கு மிக சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த அளவுக்கு கண்டிப்பாக இந்த வருஷத்தில் இருக்கக்கூடிய நிச்சயமாக நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லதை கொடுக்கும். அதே மாதிரி இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி டிரான்சாக்ஷன் ஆகும் பார்த்தீங்களா கிரகங்கள். அப்போ பாருங்க, நான் ரிஷபராசிக்கு எழுபது பர்சன்ட் சொன்னல, அப்போ ரிஷபராசி லாபச்சனியாக வருது. மிதுன ராசி தொழிலுக்கு உரியதாக வருது, ப்ரொஃபஷனல் ஜாப்புக்குரியவன். கடகராசி பாக்கியத்துக்கு வருது, சிம்ம ராசி அஷ்டமத்துக்கு வருது, கன்னி ராசி கண்டகத்துக்கு வருது, துலாம் ராசி ரோக சத்துருக்கு வருது, தனுசு பஞ்சத்துக்கு வருது, மகரம் சகாயத்துக்கு வருது, கும்பம் பாதச்சனி, மீனம் ஜென்மச்சனி இந்த ஆண்டுக்குரியது.
நோய்கள் தீர வணங்கவும், நோய்கள் கம்ப்ளீட்டாக தீர்ந்து எல்லாரும் சுகமாக வாழ்வதற்கு வைத்தீஸ்வரன் கோயிலும் தன்வந்திரியும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் என்ற முன்னோர்களுடைய வாக்குக்கு இணங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய எல்லோருக்கும் எல்லா வளங்களும் கொடுப்பதற்கு வேண்டி இந்த இன்ட்ரோடக்ஷனை நிறைவு செய்கின்றேன்.